புரியல. ஹலோ ஹலோ, கேக்குதா இல்லையா? கேக்குதா இல்லையா? இரு, ஒன்றும் ஒரு ப கால் மணி நேரம் நானே கூப்பிட்றேன். லைவ் முடிச்சுட்டு இருக்கிறேன். இது முக்கியமான மேட்ச்சு, இது முக்கியமான மேட்ச், இது திட்டுவாங்க. ஏ tamilnadu போலீஸ் விளையாடுதுடி, அதுங்காட்டி திட்டுவாங்க. அதான் நான் வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்றேன். நானே கூப்பிட்றேன், நீ எடுத்தா சரி. எத்தனை மணி வரைக்கும் ஃபோனை
போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக திரு ஜோன்ஸ் அவர்கள் பில்டிங் கான்ட்ராக்டர் ஆளுமலை மூலச்சல் அவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக அறக்கட்டளை உறுப்பினர் சுரேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
சரி சரி கூப்பிட்றேன்.
நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. tamilnadu tamilnadu காவல்துறை அணியினர் இதோ அறிமுகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். நடுவர்கள் அறிமுகம். We square Kovilpatti அணியினர் அறிமுகமாகிறார்கள். போட்டியை துவக்கி வைத்த ஜோன்ஸ் அவர்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு நிமிஷம். இப்பொழுது
வி ஸ்கொயர் கோவில்பட்டி அணியினுடைய மேலாளர் மற்றும் பயிற்சியாளர் அவர்கள் இருவரும் கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்களை எங்களது அறக்கட்டளையின் உறுப்பினர் திரு சுரேஷ் அவர்களும் சீமோன் அவர்களும் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போட்டியினை துவங்கி வைத்த திரு ஜோன்ஸ் அவர்களுக்கும் பி ஸ்கொயர் கோவில்பட்டி அணியின் பயிற்சியாளர் மற்றும் மேலாளர் அவர்களை கௌரவித்த எங்களது அறக்கட்டளையின் உறுப்பினர் சுரேஷ் மற்றும் சீமோன் அவர்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டி ஆரம்பமாகிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியானது tamilnadu போலீஸ் அணியினருக்கும் பி ஸ்கொயர் கோவில்பட்டி அணியினருக்குமான போட்டி. அருமையாக மடக்கி பிடித்து பி ஸ்கொயர் Thenkasi அணியினர் முதல் வெற்றி புள்ளியினை பதிவு செய்கிறார்கள். தமிழகத்தில் தலை சிறந்த tamilnadu போலீஸ் மற்றும் பி ஸ்கொயர் Thenkasi அணியினர் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பி ஸ்கொயர் Thenkasi ஒரு வெற்றி புள்ளி, tamilnadu போலீஸ் அணியினர் வெற்றி புள்ளி எடுக்காத நிலையில் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
Hello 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 கேக்குதா? Hello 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 hello
அடுத்த கட்ட போட்டியானது தேர்ட் ரைட். அடுத்த கட்ட போட்டி திருநெல்வேலிக்குறிச்சி ஸ்டெபி கோவில்பட்டி அணியினருக்கான போட்டி.
hello
இரண்டு அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கேக்குதா?
திருநெல்வேலிக்குறிச்சி ஸ்டெபி கோவில்பட்டி
ஹலோ.
அருமையாக பிடித்து முதல் வெற்றி புள்ளியினை பெறுகிறார்கள் tamilnadu போலீஸ் அணியினர். இரண்டு அணியினரும் ஒன்று ஒன்று என்ற புள்ளி கணக்கில் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். Third raid Tamil Nadu police third raid.
ஒரு வெற்றி புள்ளி tamilnadu police. Tamilnadu police அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு வெற்றி புள்ளிகள் Tamilnadu police.
Hello
P square Thenkasi ஒரு வெற்றி புள்ளி.
ஹலோ. ஏ ஆமாம், லைவ் ஓடிட்டு சொல்லு. ஏ கூப்பிடுறியா? இதுதான் கூப்பிட்றதா? நல்லா
First half first time out taken by B square Tenkasi.
ம் தூங்குற. சரி, தூக்கம் தான் மெயின் முக்கியம். சரி, அப்போ எடு, என்னமோ பண்ணு. ஏ அதான் என்னமோ பண்ணுன்ட்டேன். என்ன கம்முன்னு தெரியா? இது கூப்பிட்ற லட்சணம் கேட்டு பாரு.
Tamilnadu police இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பி ஸ்கொயர் தென்காசி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ
மேலும் ஒரு வெற்றி புள்ளியினை பெறுகிறார்கள் tamilnadu போலீஸ் அணியினர். tamilnadu போலீஸ் அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். பி ஸ்கொயர் தென்காசி ஒரு வெற்றி புள்ளி. Third raid Tamilnadu police third raid. Thirunaikurichi அணியினரும் ஸ்டெஃபி கோவில்பட்டி அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு வருமாறு அன்போடு. மேலும் ஒரு வெற்றி புள்ளியினை tamilnadu போலீஸ் அணியினர் பெறுகிறார்கள். நான்கு வெற்றி புள்ளிகள் tamilnadu போலீஸ் அணியினர்.
ஹலோ.
tamilnadu போலீஸ் நான்கு, பி ஸ்கொயர் தென்காசி ஒன்று. ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
V square Kovilpatti அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Tamilnadu police V square Kovilpatti அணியினருக்கான போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருநயினார் குறிச்சி ஸ்டெபி கோவில்பட்டி அணியினர் தயாராக இருந்து இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனடியாக ஆடுகளம் வந்து இறங்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திருநயினார் குறிச்சி ஸ்டெபி கோவில்பட்டி தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வி ஸ்கொயர் கோவில்பட்டி அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள், tamilnadu போலீஸ் அணியினருக்கு நான்கு வெற்றி புள்ளிகள். சாரி, மன்னிக்கவும், Thenkasi V square Thenkasi. ஆட்டம் இடைவேளை. இடைவேளையின் போது வி ஸ்கொயர் Thenkasi அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள், tamilnadu போலீஸ் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். திருநயினார் குறிச்சி ஸ்டெபி கோயில்பட்டி இரண்டு அணியினரும் இந்த ஆட்டம் முடிவடைந்த அடுத்த நிமிடமே ஆடுகளம் இறங்க தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருநயினார் குறிச்சி ஸ்டெபி கோவில்பட்டி.
V square Thenkasi மூன்று வெற்றி புள்ளிகளையும் Tamilnadu போலீஸ் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த கட்ட ஆட்டம் திருநயினார் குறிச்சி ஸ்டெபி கோயில்பட்டி. இரண்டு அணியினரும் தயாராக இருக்குமாறு உங்களை அறிய தருகின்றோம். திருநயினார் குறிச்சி ஸ்டெபி கோயில்பட்டி. கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடத்தில் போது third raid V square Tenkasi third raid. நான்கு வெற்றி புள்ளிகள் Tamilnadu போலீஸ், மூன்று வெற்றி புள்ளிகள் V square Tenkasi. Each one one point. இரண்டு அணியினருக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளிகள். Third raid Tamil Nadu police third raid.
திருநயினார் குறிச்சி அழகாக மடக்கி பிடித்த ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறார்கள் வி ஸ்கொயர் Thenkasi அணியினர். திருநயினார் குறிச்சி ஸ்டெஃபி கோயில்பட்டி தயாராக ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இரண்டு அணியினரும் ஐந்து ஐந்து என்ற புள்ளிக்கணக்கில் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு நிமிடம். திருநயினார் குறிச்சி ஸ்டெஃபி கோயில்பட்டி தயாராக ஆடுகளம் வர அன்போடு அழைக்கின்றோம். Second half first time taken by square V square Thenkasi. Thirunainar கடைசி மூன்று நிமிடம். திருநயினார் குறிச்சி ஸ்டெஃபி கோயில்பட்டி இரண்டு அணியினரும் தயாராக ஆடுகளம் வர உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திருநயினார் குறிச்சி ஸ்டெஃபி கோவில்பட்டி ஒரு வெற்றி புள்ளி tamilnadu police.
Third raid, do or die.
அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறார்கள் tamilnadu போலீஸ் அணியினர். tamilnadu போலீஸ் அணியினருக்கு ஏழு வெற்றி புள்ளிகள், ஐந்து வெற்றி புள்ளி வி ஸ்கொயர் Thenkasi அணியினருக்கு. திருநயினார் குறிச்சி ஸ்டெஃபி கோவில்பட்டி அணியினர் ஆடுகளம் வர உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திருநயினார் குறிச்சி ஸ்டெஃபி கோவில்பட்டி ஆடுகளம் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
tamilnadu போலீஸ் ஆடிட்டே
அழகாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளியினை பெறுகிறார்கள் tamilnadu போலீஸ் அணியினர். tamilnadu போலீஸ் அணியினருக்கு எட்டு வெற்றி புள்ளிகள். பி ஸ்கொயர் Thenkasi அணியினருக்கு ஐந்து வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் டாக்டர்.
கடைசி நிமிட ஆட்டம். கடைசி நிமிட ஆட்டம்.
Third raid, do or die.
Thirunainarkurichi Steffi Kovilpatti அணியினர் தயாராக ஆடுகளம் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருநயினார்குறிச்சி ஸ்டெஃபி கோவில்பட்டி அருமையாக மடக்கி பிடித்த ஒரு வெற்றி புள்ளிகள் பெறுகிறார் பி ஸ்கொயர் Thenkasi அணியினர். சூப்பர் டேக்கிள் முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகள். சூப்பர் டேக்கிள் முறையில் இரண்டு வெற்றி புள்ளிகள். Second half first time taken by Tamilnadu police. V square Tenkasi ஏழு வெற்றி புள்ளிகள், tamilnadu போலீஸ் எட்டு வெற்றி புள்ளிகள். ஏழு எட்டு, ஒரு புள்ளி முன்னிலையில் tamilnadu போலீஸ் அணியினர்.
ஊக்கப்புள்ளி ஒன்று வி ஸ்கொயர் கோயில்பட்டி அணியினருக்கு. Thenkasi அணியினர். இரண்டு அணியினரும் எட்டு எட்டு என்ற சமநிலையில் ஆட்டம் முடிவடைந்தது.
ஏன் வர ஏறலையா?
திருநெல்வேலி குறிச்சி ஸ்டெஃபி கோயில்பட்டி உடனடியாக ஆடுகளம் வரும்.
நானே ஏறுது ஏறுது.
திருநயினார்.